ஐயா உண்டு. மாயவா திருமாலவா மாயை மாற்றம் அன்புடனே வந்தவா. மாயவா திருமாலவா மாயை மாற்றம் அன்புடனே வந்தவா. தூயவா துயர் போக்கவா சோக வாழ்வை போக்க நீயும் ஓடிவா. மாயவா திருமாலவா மாயை மாற்றம் அன்புடனே வந்தவா. அன்பே அருளமுதே ஓடிவா ஓடிவா ஆனந்த வைகுண்டமே ஓடிவா ஓடிவா. அன்பு வடிவானவனே வைகுண்டா வைகுண்டா பம்பு கலிமாய்த்திடவே ஓடிவா. மாயவா திருமாலவா மாயை மாற்றம் அன்புடனே வந்தவா. முட்ட பதிக்கரசே வைகுண்டா வைகுண்டா முழுமுதற் கடவுளே வைகுண்டா வைகுண்டா முப்பொருளும் ஒரு பொருளாய் வந்தவா. நீ முற்றுமினை மாற்றிடவே ஓடிவா. மாயவா திருமாலவா மாயை மாற்றம் அன்புடனே வந்தவா. அகில திரட்டமுதே ஓடிவா ஓடிவா அரிகுரு மாயவனே ஓடிவா ஓடிவா. அன்பு மனம் கொண்டு வந்தவனே நாயகா உன் அன்பர் குறை தீர்த்திடவே ஓடிவா ஓடிவா. மாயவா திருமாலவா மாயை மாற்றம் அன்புடனே வந்தவா. செந்தில் வடிவானவனே வைகுண்டா வைகுண்டா சிந்தை குருபரனே வைகுண்டா வைகுண்டா சந்ததமும் பாடுகிறேன் வைகுண்டா. சிவ சிவ அரகரா என்று வேண்டுகிறேன் ஓடிவா ஓடிவா. மாயவா திருமாலவா மாயை மாற்றம் அன்புடனே வந்தவா. தூயவா துயர் போக்கவா சோக வாழ்வை போக்க நீயும் ஓடிவா ஓடிவா. ஐயா உண்டு.